Hi friends, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா Pollachi இருக்க ஆனைமலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் வந்து நம்ம மாசாணி கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்க இந்த இடத்துக்கு வந்துட்டு ஆழியார் டேமுக்கு போகிறதா இருந்தால் அந்த வழியாக தான் போய் ஆகணும். இது வந்து ஆனைமலையிலேருந்து அது ஒரு நடக்கிற டிஸ்டன்ஸில் தான் உப்பாறு ரிவர்னு ஒரு இடம் இருக்குது. இந்த பக்கத்தில் தான் இந்த பிரிட்ஜு. வாங்க நம்ம அங்கே போகலாம். இது பக்கத்தில் 2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தூரம் தான். இன்னும் பக்கத்தில் இப்படி ஆறு ஓடுற இடம்லாம் இருக்குது. அங்கே போய் நல்லா குளிக்கலாம். இதுவும் கீழே போய் குளிக்கலாம். இதுக்கு பேர் உப்பாறு ரிவர். நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? ஃபுல்லாக தென்னை மரம் தான். இதுக்கு கொஞ்சம் தள்ளி நம்ம நடந்து போய் குளிக்கலாம். நல்லா அழகாக இருக்குது அந்த இடம். நான் போகலை, குளிக்கலாம் செய்யலை. அதனால் இந்த இடத்த மட்டும் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்தேன். அவங்க அந்த ஊர்க்காரங்க சொன்னாங்க, சரி இந்த பிரிட்ஜை மட்டும் எடுத்துருவோம் அப்படின்ட்டு. அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக மரங்கள் தான், தென்னை மரம் தான் நிறைய Pollachi. பச்சை பசேல்னு இருக்குது. இப்போ வந்து இந்த ஏப்ரல் மாதம் வந்ததுனால தண்ணியே இல்லை பார்த்துக்கிடுங்க. இந்த ஜூன் ஜூலைக்கு அப்புறம்தான் இந்த Pollachi சீசனாக. எனக்கு வந்து நம்ம இங்கே ஏப்ரல் மாதம் ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால தான் நான் வந்தேன். மெனக்கெட்டு நம்ம இங்கே வர மாட்டோம்ல. இந்த டைமு ஃபங்க்ஷன் இருக்கிறனால சரி இந்த இடங்கள்லாம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பிளானோடு தான் வந்தேன். சரி நமக்கு யூடியூப்க்கும் வீடியோ எடுக்க தேவைப்படுது, அதுக்காக தான் பாதி வெயில் பொருட்படுத்தாமல் வந்தேன் வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் செம்மையாக இருக்குங்க. இப்போ உங்கள் சொந்தக்காரங்களுக்கு யாராச்சும் இப்படி Pollachi யிலலாம் ஃபங்க்ஷன் இருந்ததுன்னா இப்படி ஆழியார் டேமு, ஆனைமலை, இந்த 4 இடம் இருக்குது. மாசாணியம்மன் கோயில், இந்த இடம் சுற்றி பார்த்துட்டு போங்க. வாழ்க்கையில் என்னத்தை கொண்டு போக போகிறோம்? நம்ம மெனக்கெட்டு வரலனாலும் ஏதாச்சும் இங்கே பக்கத்தில் கோயம்புத்தூர் வந்தாலும் இங்கே ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கெல்லாம் வந்து சுற்றி பாருங்கள். செம்மையாக இருக்குது இந்த இடம். நானும் இந்த ஃபங்க்ஷன் தான் இருக்கேன். அது வரை இந்த பொள்ளாச்சி நமக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்க கொஞ்சம். இது வந்து பழைய பிரிட்ஜு, தண்ணி வருது பாருங்கள். ஆனால் அழகாக இருக்குது. குளிக்கணும் போல் ஆசையாக தான் இருக்குது. நம்ம பயமாக இருக்குது, தனியாலாம் போகக்கூடாதுல்ல குளிக்கணும்னா. ஒரு 10-15 பேர் இருக்க மாதிரி போகணும். சரி நம்ம இனி அடுத்து ஆத்துப்பாறைக்கு போகலாம். ஆழியார் டேம் பக்கத்தில் இருக்க ஆத்துப்பாறைக்கு. காரில் வரல, காரில் போனால் இன்னும் செம்மையாக இருக்கும். நின்று நின்று கொஞ்சம் பார்க்குறது. பஸ்ஸில் தான் போனோம். பஸ்ஸு டிக்கெட்டும் கம்மி தான். நம்ம பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கெல்லாம் பார்க்கணுன்னா ஒரு 25 ரூபா 30 ரூபா தான் ஆகுது. ரொம்ப ஜாஸ்தியும் கிடையாது. பஸ் டிக்கெட்லாம் இங்கே பரவாயில்ல.
ஃபுல்லாக தென்னை மரம் தான். இங்கே நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்டு தான். இப்போ இந்த உப்பாறு ரிவர், இந்த இடம், இந்த ரோட்லேயே இந்த சண்டைகள்லாம் பழைய படங்கள்லாம் வரும் பாருங்கள், புது படங்கள்லாம் அந்த இடம் தான். இப்போ நம்ம இந்த ஆத்துப்பாறைக்கு வந்துட்டோம். இது ஒரு கிராமத்துக்குள்ளே இருந்த மாதிரி. இங்கே நிறையா வீடுகள்லாம் இருக்குது. இது ஒரு ஊருக்குள்ளே இந்த இடம் இருக்குது. இப்போ நம்ம ஆழியார் டேமுக்கு கீழே தான் இந்த இடம் இருக்குது. இது அப்படியே நடந்தே உள்ளே போயிடலாம். பாருங்கள் கோயில், ஃபஸ்ட்டு ஒரு கோயில் தான் இருக்குது ஆத்துப்பாறைக்கு மேலே. இந்த இடத்த பார்த்தா அவங்களுக்கு என்ன தோணுது? சரியான ஷூட்டிங் ஸ்பாட்டுங்க. லோக்கல் பட்ஜெட்டில் இங்கே வந்து எடுக்கலாம். அவ்வளோ அழகான இடம். உங்களுக்கு இடமும் கிடைக்கணும்ல. நம்ம வெளிநாட்டில் போய் எடுக்கிறது மாதிரி அது என்ன வெளிநாடு, இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இவ்வளோ அழகழகு இடங்கள்லாம் இருக்குது பாருங்கள். ஆனால் பழைய படங்கள் நிறையா படம் இங்கே தான் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. இந்த தண்ணி இருக்கிற இடம், அந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்கும். வின்னர் படத்தில் நம்ம வடிவேலு பாத்திரங்கள் வரும் பாருங்க, அந்த இடம் தான் அது. தண்ணியில் கொஞ்சம் நடந்து அப்படியே போகணும் பார்த்துருக்குங்க. உள்ள படி இருந்துச்சாம். நிறைய பேர் பசங்க தெரியாமல் கீழே விழுந்து இறந்துடுறாங்கன்னு அந்த படியை எடுத்துகிட்டு கொஞ்சம் கீழே நடந்து போகிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. தண்ணி ரொம்ப இருக்க நேரம் அரைவாசிக்கு மேலே இருக்குது. அதை தாண்டி நடந்து இந்த இடம்லாம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். அப்படியே நடந்து அங்கே போகணும். இப்போ தண்ணி கம்மியானோடனே முழங்கால் அளவுக்கு தான் இருக்குது. கொஞ்சம் முழங்கால் கொஞ்சம் முட்டிக்கு கீழே தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் நல்லா ஈஸியாக நடந்து போக முடியுது. தண்ணி நிறையா இருந்தால் இந்த பார்த்திங்களா இந்த பாலம், இந்த பாலத்துக்கு மேலே நிறைய தண்ணி விழுந்து இங்கே வந்து லேடிஸ்லாம் இங்கே உட்காந்து குளிப்பாங்களாம், துணி துவைக்கிறது. அந்த சைடு ஃபுல்லாக அவ்வளோ தென்னை மரத்துக்கு அந்த அருவியில் தண்ணியெல்லாம் அங்கே ஓடுது பாருங்கள். இப்போ நல்லா ஆடு எல்லாம் வந்து பூந்து விளாடுறாங்க. இப்போவும் இந்த ஊர் மக்கள்லாம் இங்கே வந்து குளிக்கிறாங்க, மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஒரு அதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. மீன் பிடிச்சி அதிலே வெட்டி அதிலே கழுவுறாங்க. நாத்தமாக இருந்துச்சு. தண்ணி இருந்தால் நல்லாயிருக்கும், அது பாட்டுக்கு ஓடிடும். எப்படி ஆடு மேயுது பாருங்கள். இந்த இடம்லாம் நல்லா தண்ணி இருக்கிற இடம் டைமில் வந்து பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும். அதான் அந்த வடிவேல் பாத்திரம் கழுவுற திரும்ப தலை பாத்திரம் மின்னுது அப்படி மாதிரி செருப்பு பிஞ்சிடும். நானே பாத்திரம் கழுவிட்டேன்னு வடிவேல் இது பண்ணுவார்ல பிரசாந்த் எல்லோரும். அதே மாதிரி இந்த படத்தில் இந்த துளி துளியாய் மழை துளியான்னு குணாலும் மோனாலும் பாடுவாங்க, பார்வை வந்து போதும். அதே மாதிரி ராஜாதி ராஜாவில் மலையாள கரையோரம் நதிப்பாடு வந்து என்ட்ரி சாங்கு அது இந்த இடத்துல தான். அதே மாதிரி சின்ன கவுண்டரில் சுட்டி சுட்டி உன் வாலை கொஞ்சம் சுருட்டி வைடி சுகன்யாவும் இது அந்த சின்ன பசங்கள்லாம் அது இந்த இடம்தான். அவ்வளோத்துக்குள்ளே தண்ணி போகும்போது பார்த்துட்டு இப்போ தண்ணி இல்லாததுன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது பார்க்க. தண்ணி இருந்தால் அவ்வளோ அழகாக இருக்கும். எங்கள் சொந்தக்காரங்களே இங்கே வந்து குளிப்பாங்க. அதான் அந்த இடத்துக்கு போய் பாருங்கள் அப்படின்னோடனே தான் நான் வந்து பார்த்தேன். பார்த்தா இந்த இடத்துல தண்ணியே வடியலை. அதனால நிறைய மக்கள் கொஞ்சம் உள்ளூர்வாசிங்கெல்லாம் குளிக்காங்க. வெளியே வர்றவங்க கொஞ்சம் அந்த பக்கம் இருந்து குளிக்க தான் செய்கிறாங்க. குளிக்கிறவங்க குளிக்கிறாங்க.
இன்னும் தண்ணி நல்லா ஓடணும். ஓடுற தண்ணியில் எனக்கெல்லாம் ஓடுற தண்ணியில் நல்லா குளிக்க தான் ரொம்ப பிடிக்கும். அந்த தேங்கி இருக்க தண்ணி இது பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம பொள்ளாச்சி டேம்லேருந்து வர்ற தண்ணி. அந்த பார்த்தீங்களா அந்த பிரிட்ஜு, பொள்ளாச்சி இது ஆழியார் டேம்லேருந்து வர்ற தண்ணி, அந்த பிரிட்ஜு தான் அது. இது பேர் ஆத்துப்பாறை மயிலாடுதுறை. டும் டும் படம், அப்புறம் ஷாருக்கான் படம் கூட ஒரு படம் இங்கே ஷூட்டிங் எடுத்தாங்களாம். நிறைய படங்கள் ஷூட்டிங் இந்த உள்ளூர் கிராம மக்கள் சொன்னாங்க. ஷூட்டிங் எடுக்கிற நேரம் அவங்களும் உள்ள விட மாட்டாங்க போல், இந்த பக்கமாக வந்து எடுத்துகிட்டு போவாங்களாம். கொஞ்சம் பெரிய ஹிட்டான படம்லாம் இங்கே தான் வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. விஜயகாந்த், ரஜினிலாம் வயசுப்பட்டவங்களா. இன்னும் நிறைய படம் எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். ஆனால் அதில் நம்ம டைப் பண்ணி பார்த்தா தெரியும் கூகுளில் ஆத்துப்பாறையில் நடந்த ஷூட்டிங் பார்த்து என்ன படம்லாம் அப்படின்ட்டு. ஏன்னா வெயிலாக இருந்து என்ன பண்ண, தண்ணி இல்லை. தண்ணி இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். சரி பார்ப்போமே, இதை ஏன் விடுவான், இது எனக்கு மெனக்கட்டு என்றைக்கு வந்து பார்க்க போகிறோமோ, நம்ம வர நேரம் தண்ணி இருக்காது. அதனால் சரி இதையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். இதை எழுதி வேறு வச்சுருக்கு, தடை செய்யப்பட்ட பகுதி. ஏன்னா தண்ணி நிறையா இருக்கும்போது மக்களை தெரியாமல் மக்கள் வந்து குளிக்க வரேன்ட்டு இது பண்ணிடுறாங்க போல். இப்போ கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு பார்த்தீங்களா, சபிதா காலேஜ் பசங்க தெரியாமல் வந்து குளிச்சுட்டு, சின்ன பசங்க கேட்க மாட்டேங்காங்க. எப்படி தான். ஆனால் நம்ம எப்போவுமே தண்ணிக்குள்ளே இறங்கும்போது அந்த உள்ளூர் மக்கள்கிட்ட கேட்டுக்கணும். ஒரு ஆறா குளமா, அந்த உள்ளூர் மக்களுக்கு தான் தெரியும் அது ஆழமான இடமா, அந்த இடத்துல குளிக்கலாமா, தண்ணி இழுத்துட்டு போகிற இடமானு அவங்களுக்கு தான் தெரியும். அதனால நான் எப்போவுமே சேஃபாக குளிங்க தண்ணி மட்டும். இயற்கையை அழிச்சா அவ்வளோதான். அதனால் நம்ம தண்ணியிலலாம் விளாடக்கூடாது. குளிக்கிறவங்களுக்கு அந்த உள்ளூர் மக்கள் கடையும் போட்டு ட்ரெஸ்ஸு எல்லாம் காஃபி டீ கடை எல்லாமே இங்கே இருக்குது. சாப்பாடு கடை. குளிச்சுட்டு வந்தால் டயர்டாக இருக்கும்ல, அதனால் கடை வசதி எல்லா வசதியுமே இருக்குது. நீங்களும் இந்த இடம்லாம் வந்து பாருவாங்க. என்னத்தான் கொண்டு போகிறோம் வாழ்க்கை, இப்படிப்பட்ட பிளேஸ்லாம் பார்க்கலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மக்கள். இது ஒரு கிராமம் மாதிரி தான் இருக்காங்க. அந்த மக்கள் பேசுகிறது நடவடிக்கை எல்லாமே இப்படி தான் இருக்குது. சிட்டி மக்கள் வேறு மாதிரி இருக்காங்க, திருநெல்வேலி தூத்துக்குடி மக்கள் வேறு மாதிரி இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துக்கு தக்கன மக்கள். இங்கேருந்து நடந்து இதுதான் மெயின் ரோடு, நம்ம ஆழியார் போகிற ரோடு. இந்த பக்கம் பொள்ளாச்சி. இதுதான் அந்த பிரிட்ஜு, நம்ம ஆழியார் டேம் போகிற பிரிட்ஜு. வால்பாறை இந்த பிரிட்ஜு வழியாக தான் போவோம் நம்ம. சரி அந்த பிரிட்ஜிலையும் பார்ப்போம் அப்படின்ட்டு வந்து பார்த்தேன். ஆனால் உண்மையில் பயமாக தான் இருக்குது பிரிட்ஜில் இருந்து கீழே பார்க்குறதுக்கு.
இந்த இடத்துல தான் அந்த பசங்க வந்து குளித்து மாட்டியிருக்காங்க, இந்த சவிதா காலேஜ் பசங்க. அதனால் எப்போவுமே அந்த மக்கள்கிட்ட கேட்டுட்டு போங்க, உள்ளூர் மக்கள்கிட்ட. குளிக்காதீங்கன்னா குளிக்காதீங்க. அது என்ன, நம்ம உயிர் தானே முக்கியம். குளிக்கிறது தான் என்றைக்குனாலும் குளிக்கலாமே. ஓரமாக நின்று குளிச்சுட்டு போகிறது. எனக்கே எப்படி பார்க்க பயமாக இருந்துச்சு எட்டி பார்க்குறதுக்கு. ஏன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் பஸ்ஸு வர்ற பிரிட்ஜாச்சும் இல்லை, இதில் பார்த்து தான் நிற்கணும். அதில் நின்று பார்க்கணுன்னு அவசியம் இல்லைண்ணா. சரி, அப்படி ரொம்ப கூட்டம் இல்லை, அப்படி பார்க்கலான்ட்டு நம்ம ஆத்துப்பாறை பார்த்தோம்ல, அந்த இடம் தான். இந்த பிரிட்ஜிலேருந்து பார்த்தா ஏதோ தூரமாக தெரியுதா, அந்த இடம் தான். என் வீடியோ எல்லா வீடியோவும் பாருங்கள். நீங்கள் எனர்ஜி கொடுத்து என்கரேஜ் பண்ணால் தான் எனக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி. இன்னும் கொஞ்சம் நாலு வீடியோ போடுவேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் வாட்ச் அவர் தேவைப்படுது. சரி, யூடியூப்லேயும் நம்ம கொஞ்சம் போட்டு பார்ப்போம், சாதிச்சிடணும் அப்படின்னு ஒரு இதில் இப்படி வர்ற இடங்கள்ல கொஞ்சம் இடங்களுக்கு போய் துணிஞ்சு வீடியோலாம் எடுக்கிறேன். ஆனால் நம்மளும் பார்த்த மாதிரி தான் இருக்குது. யூடியூப்பும் ஒரு யூஸு, நம்மளும் பார்த்த மாதிரி இருக்குது. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லா வீடியோவும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபுல் வீடியோவும். ஏதோ என்னால் முடிஞ்ச வீடியோவும் நான் போடுவேன். Pollachiக்கு வந்து நல்லா சுற்றி பாருவாங்க பார்த்தீங்களா, செழிப்பா எப்படி இருக்காங்க. ஆனால் என்ன, கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்காங்க, சென்னை மக்கள் மாதிரி வராது. சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இன்னும் நிறையா வீடியோ போடுறேன், எல்லா வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.